எல்லா படத்தையும் பார்க்கலாம்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் சொந்தங்களுக்கு நன்றி. தம்பி பிருத்திவி, அதாவது அவன் தம்பி தான், தம்பியாகவே ஆயிட்டான். அவனுடைய நம்பிக்கைக்கும் அவனுடைய உழைப்புக்கும் கண்டிப்பாக இந்த சினிமா அவனை கைவிடாது. நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தன்ராஜ் போகிற போக்கில் ஒன்றரை நிமிஷத்துல கதை சொன்னாங்க. கதையை கேரளாலேருந்து இறங்கி நான் ஷார்ட்டுக்கு போகிற கேப்பில் அண்ணா கதைனா அண்ணா கேளுண்ணா கேளுண்ணான்னு சொல்லி, ஏன்னா எப்போவுமே அவனை நான் தீபக் மாதிரி தான். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நிமிர்ந்த ஷூட்டிங்கில் அவனை மீட் பண்ணுறேன். நிமிர்ந்த ஷூட்டிங்கில் வந்து ஜெண்டபை கபிராஜன் தெலுங்கு வெர்ஷனில் வந்து நடிக்கிறான். எப்போவுமே அவன் தனியாக போய் உட்காந்துக்கிறது, சேர் போட்டு உட்காந்து அப்படிலாம் இல்லை. ஷார்ட் முடிஞ்சோன்னா வந்து வந்து கேமரா பின்னாடி நிற்பான், மானிட்டர் பார்ப்பான், ஏதோ அவனை போய் எடுத்து வைப்பான், போவான் வருவான், இப்படியே இருப்பான். அவன் மேலே ஒரு தனி கவனம் வந்தது, ஒரு ஈர்ப்பு வந்தது. அவனோட பேச ஆரம்பித்தேன், பழக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பழக்கம் அப்பப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா யாரையா கூப்பிட்டு வருவான், இவனும் அப்படி தான் செய்வான். யாரையா கூப்பிட்டு வந்து அவன் அவனுக்குன்னு கேட்க மாட்டான், அந்த அவனை கூப்பிட்டு வந்து காட்டுவான், ஆனால் இவன் நல்லா நடிப்பானே, ஆனால் அவன் படத்தில் என்ன காஸ்டிங் சொல்லி எனக்கு அந்த லிஸ்ட்டு மட்டும் கூட, நிறைய குட்டி குட்டி நடிகர்கள் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் அந்த லிஸ்ட்டெல்லாம் தரேன், நீ யூஸ் பண்ணுனா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு வாட்டி கொடுத்தான். அப்புறம் திடீர்னு நானும் ஒரு கதை கேட்டேன், நல்ல கதை, நீ நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த டைரக்டர் கூப்பிட்டு வந்தான். விமானம்னு ஒரு படம், அந்த படமும் அந்த மாதிரி படம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த விமானம் கூப்பிட்டு வந்து கேட்க வச்சது அவன் தான். அந்த கதையை கேட்டோம், பிடிச்சிருந்தது, வாடா பண்ணுவோம். அந்த விமானம் ஷூட்டிங்கில் தான் இந்த கதையை, அந்த விமானம் டைரக்டரோட கதை தான் இது, சிவாவோட கதை தான் இது. அந்த ரெண்டாவது கதையை உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதுக்கு அடுத்து இந்த கதை பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கதையில் இந்த கதையை எனக்கு கூட நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அப்பா யார் பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது தான் ஒரு நாள் நான் ஷார்ட்டில் இருந்தேன், வந்தாங்கன்னா அண்ணே அண்ணா ஒரு கதை சொல்கிறேன் கேளேன் அப்படின்னா, டேய் இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகிறதுக்குள்ளே தான் டைம் இருக்குது, இல்லை அதுக்குள்ளே சொல்லிடுறேன். நான் இறங்கி அங்கேருந்து அப்படி நடந்து வர்ற அந்த ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கேப்பில், அது ஒரு பெரிய ஷார்ட்ன்றதுனால கொஞ்சம் தூரமாக நிறுத்தியிருந்தாங்க, நடந்து வர அந்த கேப்பில் தான் சொன்னான். சொல்லி முடிச்ச உடனே என்ன யார் அப்பா பண்ணுறாங்க, இல்லை நான் அதுதான் தேடிக்கிட்டு இருக்கோம், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். சரி பண்ணிடுவோம் போடா அப்படின்னா. என்ன பண்ணுறோம்டா போடா பண்ணிடுவோம், அவ்வளோதான், நல்லா இருக்கு, நீ சொல்ல ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம். இங்கே தமிழ்நாட்டில் கூட நீ சொல்ல வந்த விஷயத்துல ஒரு பத்து பதினஞ்சு கேசஸ் இருக்கு. அந்த கேசஸ் எல்லாத்தையுமே எல்லாமே குடும்பங்களை புரட்டி போட்ட கேசஸ், அதை நீ கையில் எடுத்திருக்க அப்படின்னு உடனே எனக்கு புரியல, என்ன நான் சொல்றேன், ஆமா இது இங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு, இப்பவும் நடந்துட்டு இருக்கு, இதை நீ சொல்ற. வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு தந்தை மகனுக்கான ஒரு பாசமா இருக்கும், ஆனால் நீ உள்ளுக்குள்ள வச்சிருக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம் தான், இதை சொல்லணும். இதை பார்த்து ஒரு மகன் திருந்தினா போதும், ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோமா, அவங்க ஒரு பையன் திருந்திட்டா போதும், இந்த படம் பெரிய வெற்றி. பல பேரை யோசிக்க வைக்கும். நிறைய சூழல்ல நிறைய குடும்பங்கள்ல நம்ம நினைச்ச மாதிரி நம்ம புள்ள இல்லையேன்னு சொல்லி பல அப்பாக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன யோசிக்க வைக்கும், ஒரு சின்ன ஒரு விடை கிடைக்கும் நம்புறோம். அந்த விடை தான் அந்த படத்துக்கு நாங்கள் வெற்றி நினைக்கிறோம். தன்ராஜ் வாழ்த்துக்கள்.
நீ வந்து நல்லா வருவ. தடுமாறினா நான் சொன்னேன், எதுக்கு தடுமாறுற, எடு, நீ சொல்றது கேட்க தானே வந்திருக்கோம், எடு அப்படின்னேன். அதுக்கப்புறம் அசால்ட்டாக அழகா ரொம்ப குழப்பமே இல்லாமல் ஹேண்டில் பண்ணான். நல்ல டைரக்டர் வருவார். வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படைப்புகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க. அப்புறம் அம்மா, அம்மா வந்து நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அதாவது நடிக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப ரொம்ப இயல்பாக ஒரு ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப நல்லா இருந்தது அவங்க பேசும்போது, நடித்தப்போ. தமிழ் அவங்களே டப்பிங் பேச சொன்னோம், எல்லாம் அவங்க தானே பேசுனாங்க. ஆமாம், தெலுங்கு நான் தான் பேசினேன். எனக்கு அது ரொம்ப இயல்பாக இருந்தது. என்னென்னா அந்த உயிர் கொடுக்குறது சம்மந்தப்பட்டவங்க பேசினாதான் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால தெலுங்குலேயும் கொஞ்சம் டைம் எடுத்து நானே பேசுகிறேன் நான் சொல்லி உட்காந்து பேசணும். நல்லா வந்திருக்கு. அம்மா ஒரு ஒரு நல்ல வரவாக இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு. அம்மா ஒரு பெரிய இடம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மோக்ஷா ரொம்ப ரொம்ப நல்லா வருவீங்க. உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப நிறையா தமிழ் சினிமா உங்களோட கனெக்ட் ஆகும். ரொம்ப நல்லா வருவீங்க. முருகன் சார் சொன்ன மாதிரி இந்த கனெக்ஷன். வாழ்த்துக்கள். அதாவது நல்ல எண்ணம், நன்மை சொன்ன மாதிரி நல்ல எண்ணம் இருந்தால் போதும், அது இருக்கு நம்ம கிட்ட. நல்ல மனசு இருந்தால் போதும். எங்க அண்ணன் சிவா சொன்ன மாதிரி, ஐயோ ஒரு இடத்துல அடிக்கிறானேன்னா நம்ம போய் திருப்பி அவனை அடிச்சு அவங்களை காப்பாற்றணுன்ற எண்ணம் இல்லை, ஐயோ அந்த நிகழ்வு நகர நடக்காம இருந்தா போதுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்களேன். அந்த எண்ணமே அவனை மாற்றும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நல்லதே செய்ய வேண்டாம், நல்லது நினைச்சாலே போதும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அவ்வளோ வேகம், அவ்வளோ பிஸி, இதுக்கு நடுவில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கட்டும். ஏன்னா நல்ல படைப்பை ரசிகர்கள் என்னைக்குமே கைவிட்டதில்லை. இருக்கிறோம் நீட்டி வரவேற்றிருக்காங்க. பணம் பணம் பணம், அந்த பணம் பார்த்தால்தான் அந்த படைப்பு அப்படின்ற மனசு தான். எத்தனை பேர் மனசு அது கொள்ளையடிக்கிறதுன்றதுதான். இதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி படைப்புகள் மட்டும்தான் இங்கே நிலைச்சு நிற்கும். கமர்ஷியல் படங்கள்லாம் தூக்கி அடிக்கப்படும். அதை நோக்கி தான் இப்போ நகர்ந்துட்டு இருக்கு. ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த நாளுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் இதே மாதிரி படைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அது கமர்ஷியலாக காசு என்னைக்கு வருதுன்றதை கொஞ்சம் பார்ப்போம். அந்த லாக் இதில் கூட விழலாம், அந்த பிணைப்பு இதில் கூட நடக்கலாம். இந்த பிணைப்புல இந்த படத்தில் நடக்கணும்னா அடுத்த படத்தில் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி அதற்கான ஓட்டம் தான் இருக்குமே தவிர என்னைக்குமே தடுமாறி தயங்கி எல்லாம் நின்றவே மாட்டோம். அதை போய் வெல்வது வரைக்கும் போராடுவோம். வெற்றி நமக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் அது. எத்தனையோ மேடைகள் விழாக்கள் நடந்திருக்கு. ஆனால் இந்த மேடை நான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறேன். எப்படின்னா, ஒவ்வொரு முறையும் பேசும்போது பேசுவோம், வாழ்க்கையின் கடைசி காலகட்டத்தில் நம்ம பண்ண படங்களெல்லாம் எடுத்து பார்த்தா அதில் ஒரு பத்து படம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்படி நான் நினைக்கிற படங்களை எனக்கு கொடுத்த இயக்குநர்கள் சாட்டை மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில். என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம்.
கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. போராளி கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் விட மாட்டேங்குது, உடனடியாக போயிடுவோம் ஷூட்டிங் அப்படின்னு போய் எடுத்தோம் ஷார்ட்டை. அதில் தான் எனக்கு எங்கள் அண்ணன் தம்பிராமையா அண்ணன் எனக்கு கிடைச்சாரு. ரொம்ப அருகாமையிலேருந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு படைப்பு தான் நிறைய நல்ல மனுஷங்களை நமக்கு கிடை சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. தம்பிராமையா அண்ணன் எனக்கு அதில் கிடைச்சாரு. அதற்கு பிறகு இங்கேருந்து ஆரம்பிப்போம். தலைக்கூத்தல் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படைப்பு. தலைக்கூத்தலை எடுத்து பார்த்தா எத்தனை எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜேபி ரொம்ப சந்தோஷம், நன்றி. கார்மேனி செல்வம்னு ஒரு படம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட இயக்குனர் கார்த்திக் வந்திருக்காரு. அதுவும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு படைப்பாக இருக்கும். உட்காருங்க கார்த்திக். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனை பற்றி நான் சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வரைக்கும் அத்தனை படைப்புகள் வந்திருக்கு, இன்னும் வரும். எழுத எழுத எழுதும் போதெல்லாம் எங்கள் அண்ணன் இருப்பார். அந்த சக்தி எனக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எங்கள் அண்ணனோட பயணிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி அண்ணன். மணிமாறன் சார், சங்கத்தலைவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதாவது இப்போ கூட பதினெட்டாவது மாநில மாநாடு எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அங்கே போகும்போது பார்த்தா நம்ம சங்கத்தலைவன் போஸ்டர் தான் இருந்தது. எங்கே போனாலும் வந்து அந்த பொது உடைமை பேசும்போது நம்ம நிற்கிறோம் சார், அந்த படைப்பை மறக்கவே முடியாது சார், அப்படி ஒரு படைப்பு கொடுத்தீங்க. எங்கள் அண்ணன் சுப்பிரமணிய சிவா வெள்ளையானைன்னு ஒரு படைப்பு பண்ணார். அதாவது விவசாயி, ஒரு விவசாயி சார்ந்த ஒரு திரைப்படத்தை, அப்படி ஒரு திரைப்படத்தை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. சிவாண்ணா ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு கிடைத்தது மாணிக்கம்னு ஒரு திரைப்படம். என் நண்பன் நந்தா பெரியசாமி அற்புதமான ஒரு படைப்பு கொடுத்தாரு. காலத்துக்கும் நின்று நம்மளோடு பேசக்கூடிய ஒரு திரைப்படம். தம்பி பிராங்க்லின் ரைட்டர் அப்படின்னு ஒரு திரைப்படம். இதுக்கு மேலே போலீஸ் வேடம் பண்ணணுமா அப்படின்னு நிறைய கேள்விகளை எனக்குள்ள கொண்டு வந்து கொடுத்த ஒரு திரைப்படம். தம்பி ரொம்ப நன்றி, உன்னுடைய அன்புக்கு நன்றி. இவங்கெல்லாம் இங்கே இருக்கும்போது நான் இங்கே நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க எல்லாரும் ஆக்ஷன் சொல்லி நடிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு நன்றி. இனி உங்கள் மேடை எப்படி எப்படி வேணாலும் கூப்பிடுங்க நீங்கள்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Yeah, my Tamil is not so clear. I'm from Dubai. Thank you everyone for being here and supporting us. Uh, thanks for all the senior directors. Might be my age is very small than your experience. Thanks a lot for blessing Ramam Raghavam. Thank you so much. Actually, it started from uh, when Dhanraj was narrating the story in Zoom call. Then when he told the story, that is one thing. And the second thing he told that Kani Anna accepted the story and he said, this film we need to do. So this made me to do this film. From there, my family was extended, and uh, I feel Samuthirakani Anna is like my own brother, and because of him, I did this movie. And now I'm very happy and I'm blessed that we are bringing to the audience. I feel uh, everyone uh, will realize what is an importance Between the father and son bonding, and everyone will remember their father. And definitely this film make you too emotional, and definitely you will call your father, call your appa and say, Appa, I miss you. So thank you everyone, and please do watch and support on February twenty-first. We are coming in theaters. Thank you everyone in this journey who supported us. Thank you G R R Movies for uh, releasing this uh, amazingly. Thank you so much, and thank you Dhanraj Garu, thank you Samuthirakani Anna, thank you Pramodini Garu, Moksha, each and every crew, Aripaka Prabhakar Garu, and everyone did fantastic job. Without you all the team, I'm not here, and I'm very blessed, and uh, I need more blessings from Tamil Nadu, and I wish I want to do like authentic movies more like this.
எப்படி ராமருடைய க கால் பட்டு அகலிகைக்கு ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி எனக்கு அவரால் மறுவாழ்வு கிடைச்சிருக்குது. இன்னைக்கு உலகம் முழுக்க வர பாராட்டுகளுக்கெல்லாம் அவரால் தான் எனக்கு கிடைச்சது. ஏன்னா அந்த சமயத்தில் என்னை நம்பி இந்த படத்தை எதுவுமே கேட்காம ஒத்துக்கிட்டார். நல்லா எடுப்பீங்களா மாட்டீங்களா என்ன பிரச்சனை, கதையில் இருக்கிற அந்த உயிர் அந்த நேர்மைக்காக ஒத்துக்கிட்டாரு. அவர் அண்ணன்னு நாங்கள் சொல்லுவேன், அவர் என் அண்ணன் சொல்லுவார். நடுவில் வந்து தம்பி எங்கே இருக்காருன்னு தெரியாது. அப்படி ஒரு உறவு எங்களுக்குள்ள. மொத்தத்தில் வந்து அவர் சிறகு இல்லாத ஒரு தேவதை. எல்லாரையும் கையை பிடிச்சி அப்படி படுறது அப்படி தூக்கிட்டே போவார். எவ்வளவு நாளும் எவ்வளவு வெயிட்டுனாலும் நான் தூக்கிட்டு போறேன், நான் உயர போற மட்டும் இல்லாமல் எல்லாரும் உயர கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்ற எண்ணம் இருக்குல்ல, அதுதான் அவர் வந்து இவ்வளவு பெரிய இடத்த கொண்டாந்து வச்சிருக்குது. ராமம் ராகவம் பார்க்குறப்ப எல்லாருமே அவங்கவுங்க அப்பாவை வந்து கனெக்ட் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இந்த ட்ரெய்லர் இப்போ தான் பார்த்தேன். பார்த்தோன்னா வந்து அப்பா வந்துட்டு ஒரு நிமிஷம் சடனாக மின்னல் மாதிரி வந்துட்டு போனார். இதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு அப்பாக்களும் வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு குடும்ப ஒரு உணர்வை இந்த படம் ஏற்படுத்தியிருக்குது. எல்லா சினிமா விழாக்களையும் குடும்ப விழாவாக மாற்றுறது அண்ணனோட படங்கள் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். Thank you.
அதாவது எல்லா ஃபார்மேட்லேயும் main stream media, digital media எல்லாருக்கும் வணக்கம். அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வெல் விஷர்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் படவை படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் சமுத்திரகனி சார், அவருடைய முதல் முதல் அவர் இயக்குன ஒரு சின்ன திரை சீரியல் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போலேருந்து நான் அவரை பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒரு வெற்றி இயக்குனராக சின்ன திரையில் இருந்தார். அதற்கு பிறகு திரைப்படங்கள் போய் இயக்க ஆரம்பித்தார். ஒரு சில படங்கள் இயக்குனார். அது பேசப்பட்டது, ஆனால் அது வந்து பெருசாக ஒரு வரவேற்பு கிடைக்கல. அதற்கு பிறகு எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் மீண்டும் வந்து சின்ன திரைக்கு வந்து திருப்பி இயக்குனார். அதுக்கப்புறமா திரும்பவும் இல்லை, எனக்கு பெரிய ஒரு விஷயத்து இருக்கு, நான் அது அதை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஃபேமிலி கிட்டலாம் சொல்லிட்டு, உனக்கு என்னம்மா பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை இல்லைம்மா பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு போறாரு. ஆனால் அந்த முறை ஒரு அசோசியேட் டைரக்டராக போனார். அதுக்கப்புறமா பொறுமையாக ஒரு ஒரு படமாக இயக்கி இயக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடிகராக மாறினார். அப்போவும் வந்து அவர் எங்கேயுமே நிற்கவே இல்லை. எப்போவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்டா, வாழ்க்கையில் நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னி வரைக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருப்பார். அண்ட் அதையும் தாண்டி நம்ம தம்பி ரமையா சார் சொன்ன மாதிரியும் அவர் எப்பவுமே என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, குடும்பத்துக்கு வேண்டியது செஞ்சிடணும்டா, ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் ரிலாக்ஸ் ஆகிற கட்டத்தில் நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம என்ன படைச்சோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன சாதிச்சிருக்கோம், இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு இருபது படைப்புகளாக அது இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூட. ஏன்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்கள் அதுக்கு பெரிய சாட்சி. அவ்வளோ அவ்வளோ அழகான படைப்புகளை கொடுத்த இயக்குநர்கள் இன்னைக்கு சனி சாருக்காக வந்திருக்காங்கன்னா அது அவர் மேலே வச்சிருக்கிற அது ஒரு ஒரு அந்த அளவு கடந்த ஒரு பாசம், மரியாதை மற்றும் அவருக்கு இவங்க கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த படைப்புகளில் கண்டிப்பாக ராமமும் ராகவமும் கண்டிப்பாக வந்து சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் வந்து இப்போ சொன்னார், அதாவது வந்து தன் பிள்ளைகளுக்கு தாண்டி வந்து ஒரு மகனாக வந்து என்னை வந்து அவர் வந்து பாவிச்சு வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம். உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கிருந்து கணியனை நேர்காணல் செஞ்சிருக்கேன், அண்ணனை நேர்காணல் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா எதுக்கு நீங்க உட்காந்துருக்கீங்கிறத. பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற அந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கையை பிடிச்சி நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவா நம்ம அலட்சியப்படுத்துற நம்மளோட உடைமைகளா இருக்கிற அப்பா அம்மா மனைவி மாதிரியான உறவுகளோட உணர்வையும் கொஞ்சம் சத்தமா சொல்லி செல்லமா ஒரு அறை அரைஞ்சு மனுஷன் மனுஷனா வாழ்றதுக்கான வழியை போட்டு கொடுக்கிற எளிய மனிதர், தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் சமுத்திரக்கனி அண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம். இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரரா இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் சமுத்திரக்கனி அண்ணன். அது தமிழ் சினிமா எப்போதும் தவற விட்டதே கிடையாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேன்னு கணியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில உட்கார வச்ச கணியண்ணனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. சேகுவாரா சொன்ன உடனே ஒன்னை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். சேகுவாரா சொல்வார், நான் வீழ்ந்து விட்டால் என்ன, என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள், தோட்டாக்கள் ஒருவரும் தூங்குவதில்லைன்னு சொல்லுவார். அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான, துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கிற இந்த சமுத்திரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும், தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நன்றி.
அப்படியா? இது வரைக்கும் சும்மா வச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். আমি আপনাদের সবাইকে খুব ভালোবাসি। எல்லா டிரெக்டர்ஸ், மீடியா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Moksha. I really feel extremely privileged and lucky to get into Tamil film industry through this film, Ramam Raghavam. So little emotional, little tensed. Uh, I always felt that it is very important to not only always doing, you know, heroine character, lead role, having a screen time, very big time. It's also very important to be a part of wonderful, good films. So that too in Samuthirakani sir's film. Thank you so much, producer uh, sir, uh, Prithvi sir, Dhanraj Garu, for trusting me. And with the hope of working with Samuthirakani sir in his any upcoming film. And want, I really want to do more and more Tamil films. So ഇപ്പോൾ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு இருக்குங்க. அஹ் நம்ம படம் டுவெண்ட்டி ஃபோர்த் ஃபெப்ரவரி ரிலீஸ் பண்றீங்க. Sorry sorry twenty first release பண்றீங்க. ப்ளீஸ் தியேட்டர்ஸ்க்கு வந்து watch and do support us and love you all, Tamil audience. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லா மேடை மேலே இருக்கிற எல்லா டைரக்டர்ஸ்க்கும் வணக்கம். ராமம் ராகவம் டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஃபெப்ரவரி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அப்பா மகனோட ஒரு ஸ்டோரி. ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு ஆர்டிஸ்டாக வந்தோம், நடித்தோம், பணம் வாங்கினோம், போனோன்றது கிடையாதுங்க. என் நெஞ்சுக்கு ரொம்ப ரொம்பவே கிட்ட இருக்கிற ஒரு படம். எல்லா படத்துலேயும் அம்மாவுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நம்ம டைரக்டர் தன்ராஜ் அவங்க ஒரு பேச்சு சொன்னாங்க, எனக்கு ஒரு அம்மா கிடச்சிருக்குன்ட்டு. அதே மாதிரி எனக்கு ஒரு பையன் கிடச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எனக்கு அவ்வளோ நல்லா நடிக்க வச்சுருக்காங்க. ஒரு ஆக்டர் டைரக்டர்னால தான் ஆக முடியும். ஸோ எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி சமுத்திரக்கனி சாரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ரொம்ப அதிர்ஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். நான் அவங்க கூட நடிக்கிறதுக்கு சார் ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. So ரொம்ப நல்லா இருக்குது படம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டருக்கு வாங்க, நம்ம டீமை ஆசீர்வதி ஆசீர்வாதிச்சுங்க. தேங்க்யூங்க. என்னமே பேச முடியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. Thank you so much.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஃபீல் குட் டைரக்டர்ஸ் மாலை வணக்கம். அன்பு தம்பி தன்ராஜ் இயக்குனராகவும் கதாநாயகனாகவும் ராம் ராகவம் கரெக்டாக சொல்லிட்டேன்னா? ஆமாம், அது தம்பி சொன்னது கரெக்ட் தான். படிப்பாளி இல்லை, இப்படி தப்பாக சொன்னால் கூட தப்பை கூட சரி பண்ணிக்கலாம். தமிழ் அதுக்கு இடம் கொடுக்கும்.
தம்பி சமுத்திரக்கனி அந்த தேர்ந்தெடுத்த பொழுது பார்த்தேன், ரைட்டர் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக ஒரு இயக்குனர், வெள்ளை யானை, சங்கத்தமிழர், இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கலெக்ட் ஆச்சுன்னு தெரியாது. நம்மளுக்கு ஒரு எண்பது வயசு ஆகும், ஒரு கைத்துக்காட்டில் மல்லாக்க படுத்துட்டு பாலெல்லாம் கலந்து போய் பப்பரப்பான்னு யோசிக்கிற பொழுது நம்ம என்னடா சாதிச்சோம், எத்தனை கோடி பணம் இருக்குது, அதில் என்ன சாதிச்சோம். அந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தம்பி சமுத்திரக்கனி. அவருக்கு நிச்சயம் எண்பதுல ஒரு தொண்ணூத்தி நல்ல கண்ணையா வாழுகிற வாழ மாதிரி வாழ்வார். அப்படி வாழுகிற பொழுது சுய நினைவோடு நூறு வயதில் மல்லாந்து படுத்துக்கிட்டு யோசிக்கிற பொழுது நான் இந்த தமிழ் பூமிக்கு என்ன சாதித்தேன், அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுத்தேன் என்று யோசிக்கிற பொழுது எவ்வளவு கொடுத்திருக்கேன்னு யோசிக்கலாம். ஸோ தம்பியை பார்க்கிற பொழுது ராஜமௌலியும் அழைக்கிறார், ராஜமௌலியுடைய மகனும் அழைக்கிறார், தென்னிந்தியாவினுடைய ஆற்றலின் ஒட்டுமொத்த உருவம் தம்பி தனுஷும் தொடர்ச்சியாக அழைக்கிறார். எப்படி ஒரு மனிதனால் இப்படி ஒரு எல்லோரோடும் கைகுலுக்கி செல்ல முடிகிறது? அப்போ அதற்கு பின்னணியில அந்த மனசு இருக்குல்ல, அது எப்படி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தம்பி கனியை நான் தம்பியாக பெற்றதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் அந்த இப்போ எனக்கும் தம்பிக்கும் பா இணைப்பு பாலமாக இருந்தது அன்பு பிள்ளை தம்பி அன் சாட்டை அன்பழகன் தான். நான் ஃபைட் மாஸ்டர் சொன்னாங்களே, ஃபைட் மாஸ்டர் எடுத்துக்கிட்டு வந்த கதை தந்தை மகள் என்ற உறவு, இது தந்தை மகன் என்ற உறவு. நான் பங்கு பெற்ற இந்த மாணிக்கத்தையும் சாட்டையும் வச்சு பார்க்கிற பொழுது சாட்டை என்ன, இன்னும் கொஞ்சம் இந்த கதாபாத்திரம் இல்லைன்னா கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான். இந்த கொலை செய்யக்கூடிய உணர்வை தடுத்து அவனுக்குள்ள இருக்கக்கூடிய மனித நேயத்தை மீட்டெடுத்தது என்பது ஒரு சாட்டை. மாணிக்கம் என்ன, நாசர் சார் என்ற ஒரு கதாபாத்திரம் இல்லை என்றால் வாழ்க்கை முழுக்க இளம் பிராயத்திலேயே அவன் வந்து திருடராக தொடர்ச்சியாக இருந்து திக்கும் எங்கோ சேதாரமாக இருப்பான். ஸோ அற்புதமான அந்த உணர்வுகள் இது. நிச்சயமாக இந்த மாணிக்கம் படமே பாருங்க, இந்த சாட்டை எடுத்து பாருங்க. நான் அடுத்த தலைமுறைக்கு கண்ணை மூடிட்டு பேரன் பேத்தியோடு உட்காந்து அந்த படத்தை போட்டு காமிக்கலாம். பா தம்பி சிவா சொன்னதை போல தவறு செய்வது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தவறு செய்து விட்டு நான் தான் தவறானவன் என்று பெயர் வாங்கி விட்டேன், தொடர்ச்சியாக தவறு செய்வோம் என்ற உணர்வுக்கு சொந்தக்காரனை இல்லை திரும்பி வா என்று ஒரு படைப்பு சொல்லணும். ஸோ நிச்சயமாக இந்த சாட்டையும் இந்த மாதிரியான படைப்புகள் அடுத்த தலைமுறைக்கு. இப்பொழுது நான் சமீபத்தில் வந்து அனன்யாஸ் நானா நானி, நானா நானினா ஹிந்தியில தாத்தா பாட்டி, அந்த ஒரு இடத்துல போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு phase one, phase two, phase three, phase five, phase six வரைக்கும் கம்மிட்டாக இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அறுபது வயதை தாண்டியவர்கள், ஈன்றெடுத்த பிள்ளைகளுக்கு அற்புதமான வாழ்க்கை அமைச்சு அவர்களையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அற்புதமாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க. அவர்கள் ஒவ்வொரு ஃபேஸ்லையும் மாணிக்கத்தை பார்த்துட்டோம், மாணிக்கத்தை பார்த்துட்டோம், மாணிக்கத்தை பார்த்துட்டோம். திரும்பவும் சொல்கிறோம், ஒரு ஒரு மனிதனுடைய வெற்றி பணத்தை வைத்து தீர்மானிப்பது அல்ல, மனதை வைத்து தீர்மானிப்பது.
ஸோ அவ்வளவு பெரிய மன மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மாணிக்கம். ஆனால் நான் யோசிச்சு பார்த்தேன், நேற்று தான் பேசுனேன், நீங்க என்ன பேசுறது தம்பியாரை கூப்பிட்டுச்சு. இந்த ஃபீல் குட்டு முதல்ல ஃபீல் குட் ஃபீல் குட்ன்றாங்க. இந்த ஃபீல் குட்டை முத முதல்ல இந்த உலகத்துக்கு சொன்னது யார் தெரியுங்களா சார்? அதை மட்டும் சொல்லிட்டு விடைபெற்றலான் இருக்கேன். ஃபீல் குட், ஓ புராணம் தான், ஆனா எழுதுனது மனுஷன் இல்லையா? கம்பர் தான் இந்த ஃபீல் குட். இவர்களுக்கெல்லாம் முதல் இயக்குனர் கம்பர் தான். தம்பி சுப்பிரமணிய சிவா சொன்னதை போல என்னன்னா, ராமன் கடவுள், அவனை இரவு பகலாக வணங்கி கொண்டிருப்பவன் வாலி. ஒரு சூழ்நிலையில ராமன் வில்ல அடியான், வில் வந்து தைத்து விட்டது, மரணத்தின் வாசல், சாக போறேன்னு தெரியுது. அவன் சாவை பற்றி கவலைப்படவில்லை. நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ராமனால் இந்த வில் எய்தப்பட்டிருக்க கூடாது, என் ராமன் கொலையாளி ஆகிடக்கூடாது என்ற பதட்டத்தோட அந்த வில்லை எடுத்து பார்க்கிறான். பார்த்தா ராமனுடைய வில் கலங்குறான். ஐயையோ, பார்த்தா ராமன் என்ட்ரி ஆகிறான். ராமா, நீயா இதை எய்தாய், நீயா இந்த பழிச்சல், இந்த பழிச்சொல்லுக்கு நீயா காரணமாய் போகிறாய், இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கே அருள் பாலிக்கக்கூடியவனா நீ, நீ இந்த பழிச்சொல்லை சுமந்தால் இந்த புகழ் என்ற மௌனத்தை யார் சுமப்பா? தகுதி இல்லாம போய் உட்காந்துட போறானே. சோ எவன் தவறு செய்தானோ இந்த தவறு செய்தவன் பாயிண்ட் ஆஃப் இருந்து யோசிக்கக்கூடிய குணம் இருக்கு பாத்தீங்களா? புராணம் தான் எழுதுனது. அவன் வசனங்கள் போடுறான் பாருங்க. டேய், ஓவியத்தால் கூட வரைய முடியாத உருவ அழகு கொண்டவன்டா நீ, நீ ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவன், படிப்பாளி, நான் குரங்கு இனத்தைச் சேர்ந்தவன். ஐயையோ, அப்பேற்பட்ட கடவுள் ஏன் தான் யோசிக்கிறான். ஓஹோ, மனைவி சீதா பிரிந்த காரணத்தினால நீ என்னை குத்திட்டியாப்பா.